விடுதலைப் போராளி ஒருவர் தன்னை காதலிக்கும் இளநங்கைக்கு எழுதிய மடல். விடுதலைப் போராளி வரையும் மடல் இது. இது கண்டு மனம் கலங்க வேண்டாம். முதலில் என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். உங்கள் இதயத்தில் என்னை இருத்தியிருந்தால். உங்கள் மடல் கண்டேன். அதை மனதில் இருத்திப் பார்த்தேன். தாங்கவில்லை என் இதயம். அதனால் எழுதுகிறேன் இம்மடல். என்னுள் எதைக் கண்டீரோ நான் அறியேன். எனக்காக எதை கொடுத்தீரோ நான் அறியேன். தங்கையே, தமிழர் நீங்கள் தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும். அதற்காக தடைகள் உடைக்க புறப்பட்டுள்ளோம். போகும் வழியில் பிணமாகலாம். காதல் உலகில் சஞ்சரிப்பதால் எம் கைக்கு வந்துவிடாது தமிழ் ஈழம். தாயே, தயவு செய்து மன்னிக்கவும். உங்கள் இதயத்தில் என்னை உங்கள் சுமையாகச் சுமந்தால் இறக்கி வையுங்கள். இம்மண்ணில் நான் காதலை வெறுத்தவன் அல்லன். காதலை மிக மிக ஆழமாக நேசிக்கிறேன். காதலிக்கிறேன் நான் உங்களை மட்டுமன்று, என் தலைவனை, என் தாய் மண்ணை, என்னுயிர் மக்களை, என் முன் மாவீரர் ஆனவர்களை. நீங்கள் வாழ்வின் வசந்தத்தை தேடிப் பறக்கும் குயில்கள். நாங்களோ விடுதலையின் சுதந்திரத்தை தேடிப் பறக்கும் விடுதலைப் பறவைகள். தங்கையே, இருவரும் பறக்கிறோம். ஒரே செயற்பாடுதான். ஆனால் எங்கள் இலக்குகள் வேறு, புரிந்து கொள்ளுங்கள். தங்கையே, அன்று எனக்காக ஏங்கிய காலம் இன்று எனக்காக நான் இயங்கவில்லை, என் மண்ணுக்காக இயங்குகிறேன். அதனால் நான் உங்களுடன் இணைய மறுக்கிறேன். ஏனென்று வினா தொடுக்கலாம் என் மீது. விடை பகருகிறேன். இன்று நான் இருக்கலாம், நாளை காலை புலரும் வேளை களத்தில் நான் மடியலாம். கண்ணுறங்கும் வீரர் கனவுதனை நான் சுமக்கிறேன். களத்தில் அவர் கனவுதனை நனவாக்க நான் நடக்கிறேன். நாளை விடியும் போது நான் படமாகத் தொங்கலாம். என் கல்லறையில் நான் தூங்கலாம். தங்கையே, நீங்கள் வாழ்வின் சுவையினை சுவைக்க வேண்டியவர்கள். அதன் ஆழத்தை அறிய வேண்டியவர்கள். அதற்காக கண்ட இடத்திலும் காலை வைக்காதீர்கள். என் அன்பான வேண்டுகோள், வாழ்வினுள் வாழ்வினுள் காலை வையுங்கள். கவனமாக இதை கருத்திலிடுங்கள் எனக்காக. தங்கையே, இதயத்தில் புதைத்தவனை எடுத்து எறிவதென்பது இலகுவானது அன்று. நான் அறிவேன். காலத்தின் கட்டளையால் களத்தில் நிற்கிறேன். என்ன செய்வது? எதிரி வருகிறான் எம் மண் மீது. எடுக்கிறேன் எனது துப்பாக்கியை. நடக்கிறேன் களம் நோக்கி.